இதெல்லாமே ஊராடு. இன்றைக்கு வந்தபடியாக அப்படியே ரத்த பிடிப்பாகவே இருக்குது. ரத்த பிடிப்பாகவே பொருள் இருக்குது. அப்படி அங்கே காட்டும் அந்த பண்டிகை மான். அதே இந்த ஐயா, இந்த கனவேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. மான் அண்டு மர விற்கிறோமா, மரை அண்டு மான் விற்கிறோமான்ற பிரச்சனை இருக்குது. இது மர இறைச்சி, நல்ல ரத்த பிடிப்பாக நல்ல சிகப்பாக இருக்கும். இது மான் இறைச்சி, கொஞ்சம் பிங்க் கலர்லையும் கொழுப்பாகவும் இருக்கும். மானுக்கும் மரைக்கும் இடையில நிறைய வித்தியாசம் இருக்குது. நல்ல மான் சேவல் தலையோட வந்திருக்குது. இதில் நல்ல இந்த கோழி புக்கியல் போடுறதுக்கு தண்ணி உழுது, கீழே கண்ணி உழுது. கோழி புக்கியல் போடுறதுக்கெல்லாம் சொல்லப்பட்ட சாமான், ஐட்டம் குவாலிட்டி, மிச்சமெல்லாம் கவாட்டி. அப்படி இருக்கு. அம்மனுக்கு வார நீங்கள் திருப்பி சொல்கிறேன், கோயில் முடிச்சு போட்டு எப்படியும் கன பேர் இங்கே வந்து எந்த கடையும் இருக்கா தொட்டு கும்பிட்டு தான் போவீங்களா? அதால் இந்த வருஷம் இந்த பிரச்சனை இருக்காது. போன வருஷம் தடங்கல் இருந்தது, பொடியல் ஸ்டாஃப் குறைவாக இருந்தது. நீங்கள் வந்து கன நேரம் நின்று எல்லாம் வெயிட் பண்ணி தான் சாமான் எடுத்து கொண்டு போய் அப்புறம் கொமெண்ட்ஸ் எல்லாம் எழுதி நீங்கள் உங்களோட கடையில் வர லேட்டாக. Keddije Kili உது ஒரு காதையண்டு. இந்த கருத்த கண்ணாடி போடாத கொஞ்சம் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மறந்து வீட்டை விட்டு வந்துட்டேன். சரி, கருத்த கண்ணாடி கதை அங்கே இருக்கட்டும். இன்றைய கேமராமேனை மாற்றிருக்கேன். இந்த கேமராமேனை கூப்பிட்டா குரங்கிட்ட மருந்துக்கு என்ன கேட்ட மாதிரி அவன் கொப்பு கொப்பா தாவறான். அதால் எங்கட கமலக்கண்ணன், காரைநகர் பெற்றெடுத்த தவப்புதல்வன் கமலக்கண்ணன், பஸ் டிரைவர், இப்படி பல, என்ன ஜாட்ரா, என்ன ஜாட், என்ன ஜாட், பெஞ்சாட் பிராண்டுக்காரனை கூப்பிட்டு படம் எடுக்க விட்டுருக்கு. அந்த கேமராவுடைய கருங்கல்ல பிடிச்ச மாதிரி பிடிச்ச நிற்காம கொஞ்சம் அப்படி இப்படி கொண்டு வாங்க, என்ன தான் பார்க்க நல்லா இருக்குமா. இந்த கிழமை எங்களோட கடைக்கு வீடியோ செய்கிறேன். மெயினாக என்னத்துக்காக சொன்னால், போன வருஷம் இதே நேரம் சாதாரணமாக வீடியோ போடுற மாதிரி வீடியோ போட்டு, ஈலிங்கம்மன் கோயில் தானே, எங்களுடைய ஆக்கள் பக்தி பரவசம் கும்பிட்டு விரதம் சாமி, கடைக்கு வர மாட்டாங்கன்ட்டு நான் என்ன செய்விட்டேன், ஸ்டாஃபை நார்மலாக போடுற மாதிரி ரெண்டு பேரை போட்டு விட்டுட்டேன். அதால் நாங்கள் வேலை செய்கிற ஆக்கள்லாம் ஸ்டக் ஆகி சாமான்கள் எல்லாம் கொடுக்க இல்லாமல் திண்டாடினாங்க. இந்த முறை அந்த பிரச்சனை இல்லை. வடிவா பொடியல் எல்லாம் பட்டிக்கிட்டு ரெடியாக உங்களுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கோயில் திருவிழா முடிச்சு, விரதம் முடிச்சு, என்ன சொல்கிறது, பாரணம் முடிச்சு, அப்படியே வைரவமடை பரவுற மாதிரி எங்கட கடைக்கு நீங்கள் வந்து சாமான் வாங்கிட்டு போகலாம். இந்த அவுட்ல இருந்து வாரீங்க, தூரங்கள்லேருந்து வார நீங்கள், இப்படி ஒரு திருவிழாக்களை மையப்படுத்தி தான் லண்டனுக்கு வருவீங்க. வந்துட்டு போகும்போது எந்த கடையில் இறைச்சிகள் எடுக்கிற, எனக்கு நான் அதுக்கு முதல்ல எனக்கு அனுபவம் இல்லை. போன வருஷம் சரியாக கஷ்டப்பட்டான். உங்களுக்கும் சாமான் எடுக்க, சாமான் வாங்க வந்த உங்களுக்கும் நிறைய இடைஞ்சல்கள் இருந்திருக்கும். இப்படியே லேட்டாக தந்தவங்கள், நீங்கள் திடீரென்று குவிஞ்சு, சனம் குவிஞ்சபடியாக லேட்டாக தந்தவங்கள். இந்த வருஷம் அந்த பிரச்சனை இருக்காது. ஏர்லியாகவே எல்லாம் வெட்டி ரெடியாக இருக்குது. நீங்கள் வந்த உடனே தூக்கி தருவாங்க. நீங்கள் அப்படியே பேக்கில் கொண்டு போகிறது தான் வேலையாக இருக்கும். அத்தோட இந்த வீடியோக்களை பார்க்குற நீங்கள் அப்படியே பார்த்து பார்த்துட்டு போகிறீங்க. 50,000 1 லட்சம் பேர் பார்த்துட்டு போகிறீங்க. ஒரு தடவை இந்த மணியை கிடிச்சு அடித்து சப்பி கிப்பி துப்புறீர்கள் இல்லை. அப்போ நீங்கள் சப்பி கிப்பி துப்பினா தான் எந்த வீடியோ நான் போடுற காணொலிகள் வீடியோக்களை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சில வீடியோ எல்லாம் போட்டு 3 நாளில் 35,000 40,000 போயிருக்குது. ஆனால் அந்த மணி அடிக்கிறீர்கள் இல்லை, ஏன் அடிக்கிறீர்கள்னு தெரியல. என்ன கோவமா என்னவோ தெரியல. நானும் புதுமையாக பார்த்தா ஒரு வீடியோ உதாரணத்துக்கு சொல்கிறேன் கேளுங்க. இந்த ஆட்ட ஈழத்து என்ற வீடியோ போட்டு 3 நாள் 10,000 பேர் பார்த்துக்கிறீங்க. ஆனால் இந்த புது சேனலில் தான் போட்டான், பழைய சேனலில் போடல, புது சேனல்லாம் போட்டான். 1500 பேர், 1500 எட்டுறதுக்கு ரெடியாக நிற்கிது. இப்படி நீங்கள் 10,000 பேர் பார்த்துட்டு போயிருக்கீங்க. அடிங்கோ மணிங்க, தட்டுங்கோ, சப்பி துப்புங்கோ, சரியோ? ஹாப்பியாக சந்தோஷமாக நிறைய வீடியோக்கள் போடுவேன். மெயினாக எந்த வீடியோக்கள் பார்க்குற நீங்கள் யூகேல உள்ள பிஸ்னஸ்கள், வேறு வேறு நாடுகளில் உள்ள பிஸ்னஸ்கள், சோறு சாப்பாடு சம்பந்தமாக வேறு வேறு இடங்களில் உள்ள சாப்பாடு சுவைகள், இதில் தான் நான் கூட போடுவேன். அப்போ பிரியோசனமாக இருக்குமென்னு நினைக்கிறேன். சும்மா ரோட்டு காட்டுறது, புதுனாங்க காட்டுறது, அண்டி மார் விட்டு அக்கா மார் விட்ட போகிற வீடியோக்கள் இருக்காது. பிரியோசனமான காணொலியாக தான் இருக்கும். வாங்க, எந்த முறை கடையில் என்ன இருக்குது, என்னென்ன சாமான்கள் இருக்குது, எப்படி இருக்குது என்று சொல்லி பார்ப்போம். வாங்கோ தம்பி ராசா. இது என்ன பங்கராஜி ஆடு பங்கடிச்சுக்கிறாங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த பழைய இறைச்சி விளையாட்டுலாம் எல்லா புது இறைச்சியுமே ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஆட்டை பங்கடிச்சிருக்கு. எப்படி இது பங்கடிக்கிறாங்கன்னு சொன்னால், ஒரு பாதி ஆட்டை எடுப்போம். எடுத்து அதை எலும்பு புரிம்பா இறைச்சி புரிம்பா இந்த வட்டி கொண்டு நிற்கிறாங்க வடிகள். எலும்பு புரிம்பா இறைச்சி புரிம்பா வட்டி போட்டு எலும்பை எல்லாம் மிக்ஸ் பண்ணி இறைச்சியை எல்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டு 300ல இருந்து 350 கிராம் எலும்பு வரும். ஒரு ஆட்டில் முழுமையாக பங்கடிச்சோம்னு சொன்னால் அண்ணளவாக 300ல இருந்து 350 கிராம் எலும்பு வரும். அதுவும் வச்சு மிச்சத்துக்கு 950 கிராம் இறைச்சி வச்சு கடைசி 50 கிராம் லிவரில் ஒரு 25 கிராம் லிவர், 25 கிராம் ஹார்ட் வச்சு ப்ராப்பர் பங்கு தருவோம். அதோட வயிற்றுல உள்ள உள்கொழுப்பு தேவைன்னு சொன்னால் அதை ஃப்ரீயாக தருவாங்க. இருந்தால் தருவாங்க, இல்லைன்னா சொரியன்னு சொல்லுவாங்க. சில நேரம் இருந்தும் இல்லைன்னு சொல்கிறாங்களும் இருக்கிறாங்க. இந்த அன்னைக்கு இந்த நெடுவல் அவன் அப்படி தான் சொல்லுவான். ஏன்னா இன்றைய காலையில் ஒரு ஆள் வந்து குடல் கேட்க குடல் இல்லைன்னவன், கீழே குடல் இருந்தது இல்லையே. நீ சிரிப்பான் பாருங்க, சிரிச்சோன்னா நிற்கிறான். அவன் இப்படி விளையாட்டெல்லாம் காட்டுவாங்க. வாயா இங்கே வா, வேற என்ன சாப்பிட்ற? உன்னை தான் போலந்து சொல்கிறேன், போலந்து உண்ட பேரை காப்பாற்றிடு, சரியா? ஓகே. காட்டுப்பண்டி வந்து வெட்டி பங்கடிச்சு வச்சிருக்குது. எப்படி வேண்டாம், இதுக்குள்ள 200 கிராம் எலும்பு, பண்டி வச்சுனா மட்டும் எலும்பு குறைவாக இருக்கும். 200 கிராம் எலும்பும் 200 கிராமோடு சேர்த்து 700 கிராம் இறைச்சி போட்டு கடைசி 300 கிராம் பண்டி வாராக இருக்கும். அப்போ நல்ல எலும்பு குறைஞ்சா நிறைய வாரோட இருக்கும் பண்டி இறைச்சி. கிலோ வந்து பண்டி இறைச்சி எங்கள்கிட்ட ஸ்பெஷல் ப்ரைஸ். நீங்கள் காட்டு, க்ளவுஸ் போட இல்லை காட்டு. இது வந்து நீங்கள் சாதாரணமாக ஒரு கறி வைக்கிறதுக்குரிய இந்த பேக் ஷாப், முதுகுண்ட பேக் ஷாப் ஆடு நல்ல எலும்பு குறைவாகவும் இறைச்சியும் பாரம் இருக்கும், பார் குறைவாகவும் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வார் கூட வேணும் அல்லது பண்டி கருக்கள் செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இறைச்சி, கொழுப்பு, ஈரல் அந்த பீஸ் இருக்கா அப்படி உள்ள இருக்கு இல்லை, அப்படி ஒரு இது வேணுமெண்டா கூட எடுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எத்தனை கிலோவும் எடுக்கலாம். காட்டு பண்டி இறைச்சி, மற்ற இறைச்சின்ற விலை நான் சொல்ல மாட்டேன். காட்டு பண்டி இறைச்சி 6 ரூபாங்கள்ட்ட, அது மாறாது. நாங்கள் கடை திறந்த காலத்திலேருந்து அந்த விலை தான் வச்சுக்கிறோம்.
மாறாது. ஏனெண்டா அதுக்கு ஒரு பேர் எங்கள்கிட்ட இருக்கணும்ன்றக்காண்டி. சேவல், சேவல் இறைச்சி நான் சில நேரத்தில் வெள்ளை கொழுப்போடையும் வாரது, மஞ்சள் கொழுப்போடையும் வாரது. இந்த முறை மஞ்சள் கொழுப்போட வந்திருக்கு. மஞ்சள் கொழுப்போட சேவல் இருந்தால் உண்மையாக சுவை அருமையாக இருக்கும். வெள்ளை கொழுப்போடையும் சில நேரத்தில் விற்கிறேன் நான். இல்லாத நேரத்தில் வெள்ளை கொழுப்பு சேவல் வேறும் எடுத்து கொண்டு வரது, ஆத்தா கொடுமைக்கு விற்கிறேன் நான். இந்த கிழமை நல்ல மஞ்சள் கொழுப்போட வந்திருக்குது சேவல். அதோட நல்ல பெரிய சேவலும் வந்திருக்கு. அந்த பெரிய சேவல் ஐயா, பெரிய சேவலை காட்டியா, எடுத்துட்டு ஐயா, பெரிய சேவலை, பெரிய சேவல் எடு. அப்படி தலையோட தூக்கி காட்டு. இது எப்பயா இருந்துட்டு தான் ஒன்று ரெண்டு வாரது. இந்த முறை வந்திருக்கு. ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணி அப்படி தலையை பிடிச்சி காட்டுங்க. ரைட், பாருங்க, நல்ல பெரிய சேவல் தலையோட வந்திருக்குது. இதில் நல்ல இந்த கோழி புக்கியல் போடுறதுக்கு, தண்ணி உழுது, கீழே தண்ணி உழுது. கோழி புக்கியல் போடுறதுக்கெல்லாம் சொல்லப்பட்ட சாமான், ஐட்டம் குவாலிட்டி, மிச்சமெல்லாம் கவாட்டி. அப்படி இருக்கும் சேவல். கோழி புக்கைக்கு எலும்பு குறைவாக இருக்கும், சதை கூடவா இருக்கும். மற்ற நோமல் சேவலும் இருக்குது. அதே மாதிரி ஆட்டின்ட தலைக்கறி, ஆட்டின்ட தலைக்கறி மிஷினில் கட் பண்ணி எல்லா இடத்துலையும் அருவாளால் கொத்தி எலும்பை சின்ன பின்னமாக்கி வச்சிருப்பாங்க. இது மிஷினில் கட் பண்ணி ஒரு தலைக்கறியை முழுசாக சின்னனா வெட்டி அப்படி மூளையெல்லாம் மேலே வச்சிருக்கும். தலைக்கறிக்கு தமிழ்நாட்டுக்காரர் தான் பிரபல்யம். நாங்கள் என்னதான் ஈழத்தாக்கள்னு நாங்கள் பெருமை பேசினாலும் தலைக்கறிக்கு அவங்கெல்லாம் பிரபல்யம். அவ்வளவு சுவையாக தமிழ்நாட்டில் போய் தலைக்கறி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளவு சுவையாக இருக்கும். பிரியாணி, சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி தமிழ்நாட்டில் எவ்வளவு சுவையோ அதே மாதிரி தமிழ்நாட்டில் தலைக்கறி அருமையாக இருக்கும், அருமையாக இருக்கும். அடுத்தது சிவரொட்டி. சிவரொட்டி அல்லது தமிழ்நாட்டுக்கார சிவரொட்டின்னு சொல்கிறது. நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் கல்லீரல், மண்ணீரல். இன்றைக்கு ஒரு ஆள் வந்து கொமெண்ட்ஸில் எழுதியிருந்தது, திருகோணமலை ஆக்களாம், தாங்கள் வந்து திருகோணமலையாம், இதை சொல்கிறதாம் புல்லு குத்தியண்டு. ஸோ அப்படி தான் இன்றைக்கு ஒரு ஆள் கொமெண்ட்ஸ் எழுதிக்கிறார், அண்ணா நாங்கள் இதை சொல்கிறோம் புல்லு குத்தியண்டு. அப்போ ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பேர். அப்போ இது இந்த போன கொமெண்ட்ஸ்லேருந்தே சொல்கிறேன், புல்லு குத்தி என்று சொல்லலாம், மண்ணீரல்னு சொல்லலாம், கல்லீரல்னு சொல்லலாம், அல்லது சிவரொட்டி என்று சொல்லலாம், ஆங்கிலத்தில் ஸ்பிளிண்டன்னு சொல்லலாம். ஒரு தனங்கால புல்லு குத்தி என்று அடித்து பார்க்குறான் கூகுளில் இருக்காண்டு. உண்மையாக சொன்னோன்றாப்பா. அப்போ இதில் என்ன உண்மையான ஸ்பெஷல், சிவரொட்டியை நான் தூக்கி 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 ஒவ்வொரு முறையும் அதுக்கு டைம் எடுத்து போட்டு காட்டுறேன்னு சொன்னால், அயன் குறைபாடான ஆக்கள், ஹீமோகுளோபின் குறைபாடான ஆக்களுக்கு இது பெஸ்ட். பொம்பளை பிள்ளைகள மாதவிடாய் பிரச்சனைகள் இப்படியான வருத்தம் உள்ள ஆக்களுக்கும் உண்மையாக பெஸ்ட். ஏன் நான் அதை திருப்பி திருப்பி சொல்றேன்னாண்டா, இது எல்லா இடத்துலையும் கிடைக்காது. எந்த கடையில் நீங்கள் வாங்காட்டிக்கும் பரவாயில்ல, வேறு எந்த கடையிலையாவது இந்த பொருள் இருந்தால், வீட்டில் பொம்பளை பிள்ளைகள் இருந்துச்சுன்னா அவைக்கு வாங்கி சமைச்சு கொடுங்க. அயன் குறைபாடான ஆக்கள், ஹீமோகுளோபின் குறைபாடான ஆக்கள், ஈவன் பிளட் கேன்சர் உள்ள ஆக்களுக்கு கூட இது நல்லது. நீங்கள் போய் கூகுளில் போய் தமிழ்லேயே அடித்து பாருங்கள். தமிழில் அவ்வளோ இதை பற்றி கணக்க விளக்கம், கணக்க தமிழ் வைத்தியர்கள், படித்த வைத்தியர்கள் என்று எல்லா வைத்தியர்களும் இதை பற்றி பெரிய விளக்கம் தந்துக்கிறாங்க. போய் பாருங்க. ஸ்பிளிண்ட் அல்லது தமிழ்நாட்டு இதில் வந்தீங்கன்னா சிவரொட்டி அப்படி அடித்து போட்டு பாருங்க. அவ்வளவுக்கு அரை உரை இருக்குது. இது எல்லா நாள்லையும் கணக்க வராது, ஒரு லிமிட்டட் தான் வரும், லிமிட்டட் தான் வரும். அடுத்தது ஐயா, நீங்களே தூக்கி காட்டுங்க. எந்த கை ஈரல் குலை. இதில் என்னண்டா ஈரல், நுரையீரல், இதயம். ஈரல், நுரையீரல், இதயம்னு சொல்லி மூன்றுமே இருக்குது. நீங்கள் கேட்டிங்கன்னா நல்ல சின்னனா வெட்டி தருவாங்க. சில பேர் இந்த மூன்றையும் போட்டு நல்ல ஒரு ஸ்பெஷலாக சமைப்பாங்க. அவ்வளவு அருமையாக இருக்கும் அந்த இது. வடமராட்சி கிழக்கில் நான் ரெண்டு மூணு தடவை சாப்பிட்ருக்கிறேன். அவ்வளோ சுவையாக செய்து தந்தவங்க. இடங்கள் சொல்ல மாட்டோம். அத்தோட அங்காளோட தான் பெருமை பேசுகிறேன். அவர் வல்வெட்டித்துறை, வடமராட்சி கிழக்கு இல்லை, வல்வெட்டித்துறை. ஆளை காட்டு பெருமை. இது அவிச்ச குடல். குடல் வந்து நாங்கள் அவிச்சு மஞ்சள் போட்டு க்ளீன் பண்ணி அவிச்சு விற்கிறோம். நீங்கள் சமைக்கிறது நேரம் கொண்ட சட்டியில் போட்டு மசாலாவை வெங்காயம் பச்சை மிளகாய் வதக்கி போட்டு பச்சக்கண்டு கொட்டி கச்சக்கண்டு ஒரு கறியை வச்சு மச்சக்கண்டு சாப்பிட்றான், வேலையாக இருக்கும். அவ்வளவுக்கு க்ளீன் பண்ணி இருக்குது. இது ஆட்டின் கிட்னி, சிறுநீரகம். இது சில பேர் சிறுநீரகம் தனியாக வாங்கி சமைக்கிறது. இது எங்கட ஆப்பிரிக்காக்காரரை கூட வாங்கி சமைக்கிறவங்ககிட்ட. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா கிட்னி வாங்கி சமைக்கலாம். இது மாட்டிறைச்சி வெட்டி எலும்பில்லாமல், சின்னனா எலும்பில்லாமல் உள்ளது, போன்லெஸ் மாட்டிறைச்சி. அந்த ரோஸ்ட் போடுறதுக்கு அல்லது மாட்டிறைச்சி டெவல் போடுறதுக்கெல்லாம் சட்டப்படி சாமான். இங்கே தான் மான். அதே இந்த ஐயா, இங்கே கன பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. மான் அண்டு மர விற்கிறோமா, மரை அண்டு மான் விற்கிறோமான்ற பிரச்சனை இருக்குது. இது மர இறைச்சி, நல்ல ரத்த பிடிப்பாக நல்ல சிகப்பாக இருக்கும். இது மான் இறைச்சி, கொஞ்சம் பிங்க் கலர்லையும் கொழுப்பாகவும் இருக்கும். மானுக்கும் மரைக்கும் இடையில நிறைய வித்தியாசம் இருக்குது. மான் இறைச்சி கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். மர இறைச்சி கொஞ்சம் என்ன சொல்கிறது, மாட்டிறைச்சி சாயலில் இருக்கும். பட் நல்ல பெரிய முத்தின மரையன்னு சொன்னார். 100, 120 கிலோ மரையண்டா காட்டெருமை இறைச்சி மாதிரி இருக்கும். அவ்வளோ டைட்டாக இருக்கும். இது இருக்குது. அப்படி நாங்கள் முந்தி கொண்டு வந்து 130 கிலோ மரம் கொண்டு வந்து சமைச்சு விற்றுனாங்க. நிறைய கஸ்டமர்ஸ் வந்து என்னட்ட கேட்டவேல், நீங்கள் என்ன மரையண்டு மாட்டிறைச்சி தந்தீங்கன்னு சொல்லி என்னோட எல்லாம் சண்டை பிடிச்சிக்கணும். அப்புறம் எல்லாம் வீடியோ காட்டி, இந்தாங்க பாருங்க, இதுதான் மரம், இப்படி தான் இருந்தது, இதுதான் சொல்லி கொடுத்தாங்க. சிக்கன் பார்ட்ஸ், கோழியின் ஈரல், கோழியின் ஜிசட், தமிழில் தாமரங்கான்றாங்க, சில பேர் மாங்கான்றாங்க, தேங்கான்றாங்க. எங்கட ஊரில் இதை தாமரங்கான்னு சொல்கிறது ஜிசட்டை. உங்களோட உங்களோட ஊரில் என்னன்னு சொல்லி இந்த புல்லு குத்தி மாதிரி அதை வந்து எழுதுங்க பார்ப்போம். மற்றது சிக்கன் லெக் இருக்குது. மறுபடியா முயல், முயல் தான். முயலும் திருப்பி திருப்பி கவலையாக காட்டணும். லண்டனில் மூன்று வகையான முயல் இருக்குது. ஒன்று வந்து சாதாரண வளர்ப்பு முயல், இன்னும் ஒன்று காட்டு முயல். இது காட்டு முயலில் பெருசு, ஹேர்ன்னு சொல்கிறது. ஹேர்ன்னு சொல்கிறது ஆக பெரிய முயல். எல்லாம் க்ளீன் பண்ணினா பிறகு 2.5 கிலோ 3 கிலோ வரும். இது கிட்டத்தட்ட 2 கிலோ வரும். 2.5 கிலோ 3 கிலோ வரைக்கும் வரும். இது டோட்டலி வித்தியாசமாக இருக்கும். சரியான ஹார்டாக இருக்கும், கடிச்சு இழுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நார்மல் முயல் வந்து பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்கும். இது சரியான ஹார்டாகவும் கடிச்சு இழுத்து சாப்பிட படுற மாதிரி இருக்கும். ஆக சாஃப்டாக வேணும்னு சொன்னால் என்னட்ட வராதீங்க. ஏன்னு சொன்னால் நான் விற்கிற இறைச்சி காட்டு இறைச்சியும் ஃப்ரீ ரேஞ்ச் இறைச்சியும் தான் கூட விற்கிறேன். அதால் என்னட்ட இருக்கிற இறைச்சி கடிச்சு இழுத்து சாப்பிட்ற அந்த வேட்டப்பல்ல யூஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி இறைச்சி தான் எங்கள்கிட்ட இருக்கும். அதால் அந்த சொப்டா வேணும், லேம் வேணும், சீப் வேணும்னு கேட்டிங்கன்னா எங்கள்கிட்ட இல்லை. சாதாரண மீடியம் சிக்கன் இருக்குது. மாட்டீரல், இந்த மாட்டீரல் இன்றைக்கு ரெண்டு ஈரல் வந்தது. மாடு இறைச்சி எடுக்கு பாருங்க, இவ்வளோ ஜெலி மேட் இருக்குது. மாடு உரிக்கிற இடத்துல அப்படியே நின்று வாங்கி கொண்டு வந்தேன் நான். அவ்வளோ ஃப்ரெஷ் ரெண்டு ஈரல். கன நாளைக்கு பிறகு, கிட்டத்தட்ட 3 கிழமைக்கு பிறகு இந்த மாட்டீரல் ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்குது. வேற தம்பி, எங்கடா அவனை காணல? பீஃப் தானே காட்டிட்டோமே, பீஃப் காட்டிட்டோம். வேற என்ன காட்டல? இருக்க, அவரை கூப்பிடுங்க. மற்றப்பா மற்றது படியல் பங்கு அடிச்சு கொண்டிருக்கிறாங்க. உள்ளுக்கு ஆடு இருக்குது. இன்றைக்கு இரவுக்கு ஆடுது பண்டி. இன்றைக்கு இரவுக்கு பண்டி, அதாவது இன்றைக்கு வியாழக்கிழமை, வியாழக்கிழமை இரவு வருது, பண்டியும் வருது, மான்மரையும் வருது. அதாவது வியாழ இரவு வந்ததுன்னா வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 3 நாளைக்கும் காவு பண்ணக்கூடிய மாதிரி வரும். வீக்கில் ரெண்டு தடவை எங்களுக்கு சாமான் வரும். ஒன்று வந்து வியாழக்கிழமை இரவு அல்லது வெள்ளிக்கிழமை, அது மற்றது அடுத்த டெலிவரி வந்து திங்கக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை. அப்போ கிழமையில் ரெண்டு தரம் வாரபடியாக most of the time எங்கள்கிட்ட ஃப்ரெஷ் தான் இருக்குது. ஃப்ரீசர், ஒரு சின்ன ஃப்ரீசர் இருக்குது. கடைக்குள்ள எங்கள்கிட்ட ஃப்ரீசரில் ஒரு சின்ன ஃப்ரீசர் இருக்குது. அதை ஏன் வச்சுக்கிறோம்னு சொன்னால், சிறு குடலை க்ளீன் பண்ணி போட்டு ஃப்ரெஷ்ஷாக வச்சிருக்கல, அதை ஃப்ரீஸ் பண்ணி தான் கொடுக்கணும். அதால் அதுக்கும் மற்றது அவிச்ச குடலை ஃப்ரீஸ் பண்ணி வைக்கிறாங்க. இந்த ரெண்டு தேவைக்கும் தான் எங்கள்கிட்ட ஃப்ரீசர் இருக்குது. மற்றது இறைச்சியை எடுத்து ஃப்ரீசர் பண்ணி அதை இளக்கி வச்சு ஃப்ரோசன் இறைச்சியை இளக்கி விற்கிற விளையாட்டு, அந்த டிங்காடங்கா விளையாட்டு எங்கள்கிட்ட இல்லை. இந்த ரெண்டு தேவைக்கும் ஒரு சின்ன ஃப்ரீசர் இருக்குது. மற்றும்படி எல்லாமே இருக்குது. வாங்க, உள்ளுக்கு காட்டுறேன். உள்ளுக்கு போய் காட்டுங்க கமல் அண்ணா. நல்ல ஊராடு கூஞ்சிடக்கு, கூஞ்சிருக்கு பாருங்க, காட்டுங்க. நல்ல ஊராடு வந்திருக்கு. மான்மரை எல்லாம் இன்றைக்கு தான் வரும். அதில் ஒரு பண்டி இருக்கு, அதையும் காட்டுங்க உங்களால். அங்கால ஒரு பண்டி இருக்கும் அந்த மூலையில். இதெல்லாமே ஊராடு இன்றைக்கு வந்தபடியாக அப்படியே ரத்த பிடிப்பாகவே இருக்குது. ரத்த பிடிப்பாகவே பொருள் இருக்குது. அப்படி அங்கே காட்டும் அந்த பண்டிகை எல்லாமே அந்த மாதிரி வந்திருக்கு. ஒரே ஒரு பண்டி பீஸ் இருக்குது இன்றைக்கு இரவுக்கு. மிச்ச பண்டி நிறைய வருமானபடியாக நான் கொண்ட காட்டுறேன், இருக்கிறத காட்டுறேன். மான்மரை இப்போ முடிஞ்சுது, நாளைக்கு உங்களுக்கு கையில் இருக்கும் எல்லாமே. வாங்கோ, அப்படி எப்படிகள் வேலை செய்கிறாங்க, வெளியால் கொண்டு வந்து காட்டுங்கோ. வெளியால் Keddije Kili படப்பிடிப்பை பார்க்குறதுக்கு பெரிய ஒரு டீம் இங்கே நிற்குது. பெரிய ஒரு மொசாட் வந்து Keddije Kili படப்பிடிப்பை லைஃபாக பார்க்கினோம். மற்றது மெயின் இதுதான் இந்த வீடியோ நோக்கம். எப்படித்தான் நாங்கள் வீடியோ போடுறோம்டா, கனவேர் நேற்றுலாம் ஒரு ஆள் வந்து கொமெண்ட்ஸ் எழுதிக்கிறார். இறைச்சி விற்கிறது, இறைச்சி இது ஒரு நல்ல ஒரு வசனம் உண்டு. இறைச்சி சாப்பிட்றதே பாவம், இதுக்குள்ள வேற இறைச்சிக்கு விளம்பரம். ஐயா ராசா குஞ்சுகளே, இறைச்சி சாப்பிட்றது பாவம் வேண்டாம், அந்த பாவத்தை செய்ய தயார். என்னால் எல்லாம் பருப்பு கறியும் பச்சை மிளகாயும் பருப்பு கறியும் கத்திரிக்காயும் சாப்பிட்டு வாழ இயலாது. இருக்கிற காலத்தை வடிவாக சந்தோஷமாக மற்ற ஆட்களுக்கு கெடுதல் செய்யாமல், அடுத்தவனுக்கு கூத்தாமல் கொள்ளாமல் கெடுதல் செய்யாமல் நல்ல வடிவாக சாப்பிட்டு சந்தோஷமாக எங்களை சுற்றி உள்ள ஆட்களையும் சிரித்து எங்களால் நாலு பேர் இன்பம் கண்டு நாலு பேருக்கு உணவளிக்கிற தொழில் மாதிரி உழைப்போட செய்கிறோம். அதால் உங்களோட நேரத்தை வீணாக்கி இறைச்சி சாப்பிட்றது பாவம், இறைச்சி விற்கிறது கொடூரம் எல்லாம் எழுதி உங்களோட டைமை வீணாக்காதீங்க. நான் என்ன செய்வேன்னு சொன்னால் அதை டிலீட் பண்ணி போட்டு போவேன். அத்தோட சில இடங்களில் வந்து கெட்ட வார்த்தைகள், அதே மாதிரி ஒரு மரியாதை குறைவான அல்லது தரக்குறைவான வசனங்கள் எழுதுறீங்க. உதாரணத்துக்கு அந்த தங்கச்சி துசான்ற ஒரு வீடியோக்குள்ள ஒரு ஆள் வந்து எழுதியிருக்கிறார். அந்த அவ வந்து என்ன கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் படிக்கல பொய்யன்னு சொல்லி. அப்போ அதெல்லாம் ஒரு ஆளை ஒரு ஹேர்ட் பண்ணுற மாதிரி ஒரு தகவலை நாங்கள் சொல்கிறோம்னா ஒரு ஆளை விசாரிக்காமல் எப்படி தெரியாமல் சொல்ல மாட்டோம். உங்களோட போதைக்கும் உங்களோட வெறிக்கும் வந்து இதில் வந்து பிள்ளையா கமெண்ட்ஸ் எழுதுறதுக்கு இது இடமில்லை. இது ஏண்டா இங்கே சின்ன பிள்ளைகள் 5 வயது பிள்ளையிலேருந்து 80 வயது அம்மாக்கள் அப்பாக்கள் வரைக்கும் இந்த காணொலிகளை பார்க்கிறவே நீங்கள் தவறான கருத்துக்களை பதிவிடையக்கில்லை. நாங்கள் கண்டிப்பாக அந்த இதை அகற்றி போட்டு எங்கட காணொலிகளை நீங்கள் பார்க்காதபடி அதை பிளாக் பண்ணியும் விடுவேன். குறை நினைக்கக்கூடாது. ஏனென்றால் நான் பிழையான விஷயத்தை நான் இங்கே பதிவு செய்யலை. சரியான விடயங்களையும் சரியான விஷயத்தையும் தான் இந்த காணொலியாக செய்கிறேன். இல்லையோ பிடிக்க இல்லையா தட்டி போட்டு போங்க. கொமெண்ட்ஸ் எழுதி உங்களோட நேரத்தை வீணாக்காதீங்க. ஏன்னா நான் டீல் பண்ண தான் போகிறேன். உங்கள் கொமெண்ட்ஸை விட போகிறதில்ல, டீல் பண்ண தான் போகிறேன். வேறு என்ன கதைச்சி வீடியோவுக்கு இல்லை. ஈலிங் அம்மனுக்கு வார நீங்கள் திருப்பி சொல்கிறேன், கோயில் முடிச்சு போட்டு எப்படியும் கரை வேறிஞ்ச வந்து எந்த கடையை ஒருக்கா தொட்டு கும்பிட்டு தான் போவீங்களா? அதால் இந்த வருஷம் இந்த பிரச்சனை இருக்காது. போன வருஷம் தடங்கள் இருந்தது, பொடியல் ஸ்டாஃப் குறைவாக இருந்தது. நீங்கள் வந்து காண நேரம் நின்று எல்லாம் வெயிட் பண்ணி தான் சாமான் எடுத்து கொண்டு போய் அப்புறம் கொமெண்ட்ஸ் எல்லாம் எழுதி நீங்கள் உங்களோட கடையில் வர லேட் ஆகிடான்னு சொல்லி. இந்த வருஷம் அந்த பிரச்சனை இருக்காது. முன்னுக்கே எல்லாமே செட் பண்ணி இருக்கும். நீங்கள் அவுட்ல இருந்து வார நீங்கள் கோயில் எல்லாம் கும்பிட்டு கும்பிட்டுட்டு அம்மனோட பக்தியாக பரவசமாக அம்மனோட இருந்துட்டு அதுக்கு பிறகு இங்கே வந்து நீங்கள் அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள் இதை வாங்கிட்டு வச்சு நீங்கள் சாப்பிட்டு உங்களோட விரதங்களை முடிச்சு மடையை பரவலாம். வேறு என்ன கதைச்சி வீடியோ வழுக்கையெல்லாம் முடிக்கிறேன். Keddije Kili இதுவும் ஒரு கதையாண்டு.